பாபரின் வாழ்க்கைக் குறிப்பு வரலாற்று சுருக்கம்.
பாபர் 1483 முதல் 1530 வரை, முழு பெயராக ஜஹீருதீன் முகம்மது பாபர், மகோல் தைமூர் பேரரசின் முகலாயர் நிறுவனர் ஆவார்.
அவர் தைமூரின் வழிவந்தவராகவும், சிறந்த வீரராகவும், ஆட்சியாளராகவும், கவிஞராகவும் புகழ்பெற்றவர். அவரது வாழ்க்கை வரலாறு முதன்மையாக அவரது தன் வாழ்க்கை வரலாறு நூலான பாபர்நாமா மற்றும் பிற வரலாற்று ஆவணங்களில் அடிப்படையாக உள்ளது.
பாபரின் வாழ்க்கை முக்கிய கட்டங்கள்.
1. பிறப்பு மற்றும் குடும்பம். 1483. பாபர் 1483ஆம் ஆண்டு பிப்ரவரி 14ஆம் தேதி பெர்கானா நாட்டில் இன்றைய உஸ்பெகிஸ்தானின் அந்திஜான் நகரில் பிறந்தார்.
அவரது தந்தை உமர் ஷேக் மிர்சா தைமூர் வழித்தோன்றல் வம்சத்தவர்.
அவரது தாய் குத்துப் நிகார் பேகம் செங்கிஸ் கானின் மங்கோலியப் பேரரசர் வம்சாவளியைச் சேர்ந்தவர்.
பாபரின் ஆட்சிக்கு போராட்டங்கள். 1494 11 வயதில் தந்தையின் மரணத்திற்குப் பிறகு பாபர் ஃபெர்கானா பிரதேசத்தின் ஆட்சியாளராக ஆனார். 1497 முதன் முறையாக சாமர்கந்தை பிடித்தார். ஆனால் சில மாதங்களில் அதை இழந்தார். 1504 காபூல், ஆப்கானிஸ்தான் நகரைக் கைப்பற்றி தனது ஆட்சியை நிலைநிறுத்தினார்.
1519 முதல் 1525 வரை இந்தியாவை கைப்பற்ற பலமுறை முயன்றார். 3. இந்தியாவில் முகலாயப் பேரரசின் தோற்றம். 1526 பானிப்பட்டின் முதல் போர் இப்ராஹிம் லோடியை வீழ்த்தி டெல்லி மற்றும் அக்ராவை கைப்பற்றினார்.
இதன் மூலம் முகலாயப் பேரரசின் ஆரம்பம் அடையப்பட்டது.
1527 கான்வா போரில் ராணா சங்காவை வென்றார். 1528 சந்தேரி போரில் மேதினி ராயை தோற்கடித்தார்.
1529 காக்ரா போரில் ஆப்கானியர்களை வென்றார்.
இறப்பு 1530. பாபர் 1530ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி ஆக்ராவில் காலமானார். அவரை முதலில் ஆக்ராவில் அடக்கம் செய்தனர். பின்னர் அவரது விருப்பப்படி காபூலுக்கு அவரது உடல் மாற்றப்பட்டது. பாபரின் ஆட்சியும் மரபுசார் பங்களிப்புகளும்.
பாபர்நாமா அவரது தன் வாழ்க்கை வரலாறு. இது சகாயத் உருது, சகாயதி துருக்கி மொழியில் எழுதப்பட்டது.
சிறந்த திறந்த மனப்பாங்குடைய ஆட்சியாளர், போரில் வெற்றியாளராகவும் சிறந்த நிர்வாகியாகவும் விளங்கினார். இந்தியாவில் தொகுதி நிர்வாகம், பயிர்ச்செய்கை அபிவிருத்தி, சேடல் முறையின் ஆரம்பம் போன்ற நிர்வாக மாற்றங்களை ஏற்படுத்தினார். பழைய பாரசீக மற்றும் துருக்கிய கலாச்சாரத்துடன் இந்திய கலாச்சாரத்தையும் இணைத்தார்.
பாபரின் வாழ்க்கைக்கான முக்கிய ஆதாரங்கள்.
1. பாபர்நாமா பாபரின் சொந்த வாழ்க்கை வரலாறு.
2.
ஹுமாயூன் நாமா பாபரின் மகள் குல்பாத் பேகம் எழுதியது. 3. அபுல் பஸ்ரின் ஆயினி அக்பரி பாபர் பற்றிய தகவல்களை வழங்குகிறது. 4.
தொல்காசான் மற்றும் பிற உருது, பாரசீக வரலாற்று நூல்கள்.
முடிவுரை. பாபர் சிறந்த போராளியும் திறமையான நிர்வாகியும் பண்பாட்டை விரும்பிய கவிஞனும் ஆவார்.
அவரது வெற்றிகள் இந்திய வரலாற்றில் புதிய கட்டத்தினை உருவாக்கின.
அவர் தோற்றுவித்த முகலாயப் பேரரசு அடுத்த 2 நூற்றாண்டுகளுக்கு இந்தியாவின் முக்கிய ஆட்சியாக விளங்கியது. பாபர் போர் வீரன் மட்டுமல்ல, கவிஞனாகவும் புத்திசாலியான ஆட்சியாளராகவும் விளங்கினார்.